Patna குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மாநில அரசுகளுக்கு உளவுத்துறை விடுத்த எச்சரிக்கையால் தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பண்டிகை நேரம் நெருங்குவதால் சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான koyambedu பேருந்து நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் போன்ற இடங்களில் கண்காணிப்பு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது.
பட்டாசு எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்று அனைத்து சர்வீஸ் புரொவைடர் மூலமாக குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் அனைத்து கஸ்டமர்களுக்கும் இன்றிலிருந்து அந்த அவேர்னஸ் மூலமாக அவர்களுக்கு தெரிவிக்கப்படுவதால் அவேர்னஸ் மூலமாக தெரிவிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது. அதில் மீறி தெரியாமலோ இல்ல தெரிந்தோ எடுத்து வந்தாலும் அந்த பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்படும். அது அதற்கு பிறகு அவர்கள் அந்த ப- பட்டாசுகளை எடுத்துச் செல்வதை ஒரு ப- ஆம், வியாபாரத்துக்கோ எதற்கும் எடுத்து சென்றாலும் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். தண்டனையானது மூன்று வருட சிறை தண்டனையாகவும் ஐந்து ஆயிரம் ஃபைனும் இம்போஸ் பண்ணப்படுகிறது.